Good morning friends. இந்த ஆடியோவில் என்னுடைய சர்க்கிளில் இருக்கவங்களே தான் கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஃபேக் சேனலில் போயிட்டு மாட்டிக்கிட்டு லாஸ் பண்ணிட்டேன் சார், அதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாக சொல்லுங்கள், நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் வீடியோ பார்க்குறவங்க புதுசாக வரவங்கெல்லாம் அதை பார்த்தா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அது உண்மை தான். நானே அந்த மாதிரி ஒரு வீடியோ போடணுன்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை தான். அதாவது ரொம்ப பாலிஷ்டான வார்த்தைகளை பேசி புதுசாக வர இந்த ஆப்ஷன் பையர்ஸை அவங்களெல்லாம் கவர் பண்ணி நாங்கள் இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறோம், இந்த மாதிரி ப்ராஃபிட் பண்ணுறோம், இவ்வளோ கால், இவ்வளோ 100% அக்யூரசி, 90% அக்யூரசி, ஒரு நாளைக்கு 5000லேருந்து 10,000 சம்பாதிக்க முடியும், 20,000 கூட சம்பாதிக்கலாம் அப்படின்னெல்லாம் ப்ரொமோட் பண்ணி வருது. அதில் போய் தான் அவர் மாட்டிக்கிட்டு இருக்கார் பொழுது. ஒரு டெலகிராமில் வந்து அவங்க இன்ஃபர்மேஷன், இந்த கால் எடுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்கன்னு டோட்டலாக அவரை சிந்திக்க விடாமல் அவங்க சொல்கிறதையே இவர் ஃபாலோ பண்ணி ஒரு 3-4 லட்சம் நான் லாஸ் பண்ணிட்டேன். என்னுடைய அந்த 3-4 லட்சம் வந்து என்னுடைய பிஎஃபோட, நான் வேலையை ரிசைன் பண்ணி வந்த பிஎஃபோட காசு, அது போனதுலேருந்தே எனக்கு என்னமோ மனசே வெக்ஸ் ஆகிட்டு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கேன், இதை நீங்கள் போடுங்க அப்படின்னு என் ஃப்ரெண்டு மூலயமா அவருக்கு தெரிஞ்சவர் பொழுது அவர் வந்து என் ஃப்ரெண்டுக்கு சொல்லியிருக்காரு. என் ஃப்ரெண்டு வந்து நேற்று நைட்டு சொன்னான், இதை மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போடுறா, புதுசாக வரவங்களுக்காவது அது இது மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் ஏமாந்துட்டு இருக்காங்களோ, சரி இதை பார்க்குறவங்களாவது இனிமேலாவது ஏமாறாமல் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ, அவேர்னஸ் வீடியோ போடு அப்படின்னு சொன்னான். சரி, இதுவும் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. சரி, அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம், எப்படியெல்லாம் இந்த ஆப்ஷன் பையர்ஸை வந்து இந்த ஒர்க் ஸ்டேஷனு, இன்ஸ்டிடியூஷன்ஸ், டியூஷனு நான் சொல்லித்தரேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு ஏமாத்துறாங்க அப்படின்றத பற்றி இந்த ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது ஆப்ஷன் பையரை வந்து இந்த ஒர்க் ஸ்டேஷன், ட்ரைனிங் கிளாஸு நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறோம், அதில் வந்து நல்ல ப்ராஃபிட்டபிள் நாங்கள் பண்ணுறோம், எங்ககிட்ட இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் பல பேர் ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் அது ஜனங்க ஏமாந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படி அவங்க மைண்டை வாஷ் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் பேசி கவர் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி பேசுகிறவங்க, இந்த மாதிரி பண்ணுறவங்களே நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நான் எந்த ஒரு இடத்துலையாவது நான் வந்து இது மாதிரி நான் ப்ராஃபிட் பண்ணேன்னா நான் 2000 ரூபாய் தான் சொல்லுவேன். அதுக்கு மேலே தலைகீழ என்னால் முடியாது. நான் 90% 100% அக்யூரஸின்ற நான் வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன். அதில் ஆப்ஷன் பையருக்கு ஏதோ ஒரு ப்ராஃபிட் இருக்குன்னு தான் சொல்லுவேன். அது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் அனுபவப்பட்டதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். இதில் எனக்கு இவங்க இந்த 90% அக்யூரசி, 80%, சில பேர் 100% அக்யூரசி கூட சொல்கிறாங்க. அதெல்லாம் மார்க்கெட்டில் எப்படிங்க வரும்? நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் 11 வருஷம் இருக்கேன்னா என்னால் சொல்ல முடியும் அந்த மாதிரி கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றத என்னால் 100% நிரூபிக்க முடியும். இப்போ புதுசாக வரவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு தெரியாது. அப்போது தெரியப்படுத்துறது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சனோட வேலையாக தான் இருக்கணும். நான் அவங்கள ஏமாற்றணும் அப்படின்ற மோட்டிவேஷனில் வந்தேன்னா நான் சம்பாதிக்கலாம். எனக்கு அந்த மாதிரி எண்ணம் துளி கூட கிடையாது. ஆனால் பல பேர் வந்து இதை தான் ஒர்க்காகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றவனை எப்படி ஆட்டா போடுறது அப்படின்ட்டு ஏமாத்துறது. ஏமாத்துறதுனா பாலிஷ்டாக ஏமாத்துறது. அதுக்கு ஒரு இடம்தான் இந்த ஆப்ஷன் பையிங் மார்க்கெட்டிங். இதை வச்சு தான் அவங்க ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதிகப்படியாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஒர்க் ஸ்டேஷனில், இந்த ட்ரைனிங் சென்டரில் கொடுக்குற இடத்துலலாம் என்னுடைய கிளைண்ட்டெல்லாம் 10,000 20,000 சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் காட்டுவாங்க. ப்ரூஃப் எல்லாம் எப்படி காட்டுவாங்க? ஸ்க்ரீன்ஷாட் தான் காட்டுவாங்க. MTM பிக்சர்ஸ்னு ஒன்று காட்டுவாங்க. அப்புறம் ஃபேக் பிஎன்எல்னு ஒன்று அதை ரெடி பண்ணி காட்டுவாங்க. இது எல்லாமே ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணக்கூடியது. நான் வந்து ஒரு கிராஃபிக் டிசைனராக இருந்தவன் ஆரம்ப காலத்தில். ஸோ இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. இந்த ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணுறது, இல்லுஸ்ட்ரேஷனில் மாற்றுறது, இமேஜை எப்படி கப்ளிங் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. நான் பண்ணுறதா இருந்தால் எனக்கு 2 நிமிஷம் கூட ஆகாது ஒரு ஃபோட்டோஷாப்பில் உக்காந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு. ஸ்க்ரீன்ஷாட்டை யார் வேணால் பண்ணலாம். இப்போ 1008 ஆப் இருக்குது, அதில் நம்ம பண்ணலாம். MTM வந்து பிக்சர்ஸை மேனுவலாக நம்ம போய் ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப பேருக்கு தெரியுமா இல்லையா ஒன்றும் புரியல. நம்ம திங்க் பண்ண வேணாவா? 90% அக்யூரசி எப்படிங்க கொடுக்க முடியும் மார்க்கெட்டில்? அது வந்து ஒரு 20 நாள் மழை பெய்கிற கதை தான். என்றைக்கோ ஒரு நாள் நடக்கும். அது கூட நடக்குமான்னு தெரியல. அதுவும் நடக்கும், எக்ஸ்பைரி டேயில் நடக்கும், நான் அதை ஒத்துக்கிறேன். என்றைக்கோ ஒரு நாள். டெய்லி எப்படிங்க 90 100% அக்யூரசி கொடுக்க முடியும் ஒரு ஆப்ஷன் பையருக்கு? இது மாதிரி ஏகப்பட்ட விளம்பரம் வருது. எனக்கே டெலிகிராம்லலாம் வருது.
நான் இதை ஒரு வாட்டி நான் இதை செக்கும் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு டெலிகிராமில் வரும், இந்த காலை பை பண்ணுங்கள், இப்போவே பை பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அவங்க எப்படி அதை க்ரியேட் பண்ணுவாங்கன்னா, ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 50 பேர் வந்து கால் சைடில் இந்த காலை கொடுப்பாங்க, 50 பேருக்கு புட் சைடில் கொடுப்பாங்க. எவனுக்கோ ஒருத்தனுக்கு வரப்போகுது ப்ராஃபிட், அது உண்மைதான். ஆனால் இந்த 50 பேருக்கு கால் சைடில் எடுன்னு சொல்லிவிட்டு அந்த 50 பேருக்கு புட் சைடில் எடுன்னா எவனோ ஒருத்தன் 50 பேர் ப்ராஃபிட் பண்ண தான் போகிறான், இவன் அழிஞ்சிருவான். இந்த ரொட்டேஷன் தான் கண்டினியூஸாக மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஃபஸ்ட் நாள் இவங்களுக்கு கால் கொடுத்தாங்களா, அடுத்த நாள் இவங்களுக்கு புட்டு கொடுத்துருவாங்க. அந்த பக்கம் புட்டு கொடுத்தவனுக்கு கால் கொடுத்துருவான். ஒருவேளை கால் ஏறிச்சுன்னா நேற்று லாஸ் ஆனவன் இன்றைக்கி ப்ராஃபிட் ஆவான், அவன் நேற்று ப்ராஃபிட் பண்ணுவன் அடுத்த நாள் லாஸ் ஆவான். இந்த யுக்தியை தான் அவங்க அதிகப்படியாக யூஸ் பண்ணுறாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் அவங்க அதிகப்படியாக யூஸ் பண்ணுறாங்க. இதை நான் ஒரு வாட்டி எனக்கு வந்த டெலிகிராம்லேயே நான் இதை ஃபைண்ட் அவுட் பண்ணேன், இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த டெலகிராமில் வர்றது, இந்த வாட்ஸ்அப்பில் வர்றது, ஃபேஸ்புக்கில் வர்றது, அது இதுன்னு வர்றதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, மார்க்கெட்டில் ஒரு 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எப்படிங்க அப்போது அவ்வளோ பர்சன்டேஜ் அக்யூரசி கிடைக்கும்னு சொல்கிறத நம்ம நம்பி போய் அங்கே போய் ஜாயின் பண்ணுவோம். இதை வந்து செபியில் ரிஜிஸ்டர் பண்ண பசங்களும் பண்ணுறாங்க, செபியில் ரிஜிஸ்டர் பண்ணாதவங்களும் பண்ணுறாங்க. செபியில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க ஒரு சிலர் பேர் ஜென்யூனாக நடந்துக்கிறாங்க. 60% அக்யூரசி, 70% அக்யூரசின்னு. அது கூட எப்படி அவங்க நினச்ச மாதிரி மார்க்கெட் இருந்தால் மட்டும்தான் அதுவும் கிடைக்கும். ஆனால் 90% அக்யூரசி, 85% அக்யூரசி, 100% அக்யூரசி, ரெண்டே நிமிஷத்தில் நாங்கள் காலை கொடுத்து 10,000 20,000 உங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணி கொடுப்போம் அப்படின்றதெல்லாம் சான்ஸே இல்லை, நினச்சே பார்க்க முடியாது. ஆனால் இந்த புதுசாக ஃப்ரெஷர்ஸ் ஏன் தான் அதில் போய் மாட்டிக்கிறாங்கன்னே தெரில. ஃப்ரெஷர்ஸ் மீன்ஸ் ஒரு 40 வயசில் இருக்காங்க, அவங்களே வந்து புதுசாக மார்க்கெட்டுக்கு வரும்போது அவங்க இதெல்லாம் பிலீவ் பண்ணுறாங்க. எப்படி நம்புகிறாங்கன்னே தெரில. தெரியாத ஒரு விஷயம் அவங்க வந்து மற்றவங்க சொல்லும் போது அது இப்படி தான் இருக்கும்னு எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னே புரியல எனக்கு. எவ்வளோ பேர் சொல்கிறாங்க யூடியூப்பில் அந்த மாதிரி ஒரு அக்யூரசி மார்க்கெட்டில் கொண்டே வர முடியாது. வேணும்னா மார்க்கெட்டுக்கு வேணும்னா மார்க்கெட்டே கொடுத்துக்கலாம் 99% அக்யூரசின்னு. ஏறுறது இறங்குது மார்க்கெட்டு, அதுக்கு மட்டும்தான் டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து தெரியும். அதனால் அது சொல்லிக்கலாம், என்னால் 100% அக்யூரசி கொடுக்க முடியும்னு. நிஃப்டி 50 சொல்லிக்கலாம், இண்டெக்ஸில் சென்செக்ஸ் சொல்லிக்கலாம், பேங்க் நிஃப்டி சொல்லிக்கலாம். அதுக்கு அதுவே என்னால் இவ்வளோ அக்யூரசி கொடுக்க முடியும்னு. 99%, 90%, 80%, 75% அக்யூரசி கொடுக்குறவங்க ஏங்க மற்றவங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறாங்க? இதை நம்ம யோசிக்க வேணாவா?
அவன் அந்த அளவுக்கு அக்யூரசி கொடுக்குறான்னா அவனே ஒரு 10 லட்ச ரூபாய் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேடிங் பண்ணி சம்பாரிச்சிட்டு கோடீஸ்வரன் ஆக வேண்டியது தானே. அது நடக்காதுன்னு தானே அவனுக்கு தெரியுது. அதை அந்த மாதிரி எண்ணத்தை இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டை உள்ளே கொண்டு வந்து அவங்க மேலே அதை இம்பேக்ட் பண்ணுறாங்க. இது நடக்குதா இல்லையான்னு. ஏன்னா லாஸ் வந்தால் உங்களுக்கு இது, அவங்களுக்கு ஜஸ்ட்டு வார்த்தை மட்டும்தான், கிளாஸ் மட்டும்தான். அதுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்ட போகிறீங்க, அதுக்கு ஃபீஸும் கட்ட போகிறீங்க. அவங்களோட அந்த ஸ்ட்ராட்டஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ண உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் உண்மையாலுமே நடக்கிறது. இதை நம்ம சொன்னால் எல்லாம் சண்டைக்கு வருவாங்க. சண்டைக்கு வர்றதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி தான் ஏமாந்து போகிறாங்க ஜனங்க. இது வந்து இப்போ நேற்று வரையும் நான் இது மாதிரி போடணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. இது என் ஃப்ரெண்டு வந்து நேற்று நைட் ஃபோன் பண்ணான். இந்த மாதிரி ஒருத்தர் எனக்கு சொல்கிறாருடா, நீ அதை அவேர்னஸாக போடு அப்படின்னு. இந்த மாதிரி இந்த screenshot, MTM picture, fake P&L, இந்த ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணுறது, இதெல்லாம் அனாவசியமாக பண்ணலாங்க. இதெல்லாம் ஈஸியாக பண்ணலாம். நான் சொல்கிறேன், 70லேருந்து 80லேருந்து 90லேருந்து அக்யூரசி கொடுக்குற எந்த ஒரு ப்ராஃபிட்டபுளும் எல்லாம் ஃபேக்கு தான். உண்மை இதுதான். உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். புதுசாக வர நீங்கள் வந்து அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் பொய்யான்னு கேட்டால் 100க்கு 100 பொய் தான். அது என்றைக்கோ ஒரு நாள் அத்தி பூத்த மாதிரி, குதிரைக்கு கொம்பு முளைக்கிற மாதிரி 90% 100% அக்யூரசி கிடைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக வரும் என்றைக்கோ ஒரு நாள். நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் நான் 50% ப்ராஃபிட் பிடிக்கணும்னு உக்காடுறீங்கள, முடியுதா உங்களால்? 2-3% வந்தாவே ப்ராஃபிட்டை புக் பண்ணிடுறோம். அந்த மைண்ட் செட்டு தான் நமக்கு எல்லாருக்குமே. 90% வர வரையும், அக்யூரசி வர வரையும் யாருங்க வெயிட் பண்ணுவா? அது வரையும் மார்க்கெட் ஒரே சைடில் போகுமா? அதுவும் ஒரு கேள்விக்குறி தானே. 1008 ரெசிஸ்டன்ட் வந்துடும் அதுக்குள்ளே. ஸோ இது மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டு, MTM பிக்சரை போட்டுட்டு ஃபேக் பிஎன்எல்லை காமிச்சு ஜனங்களை ஈஸியாக கவர் பண்ணுறாங்க. நம்ம கண் அதை பார்க்குது, மைண்டு மனசு ஆஹா இவ்வளோ ப்ராஃபிட் வருதா, அவ்வளோதான், நம்ம அதில் மயங்கிடுறோம். அப்புறம் இந்த ஸ்ட்ராட்டஜி அதை சொல்லிட்டேன், 100% 100% சொல்கிறதெல்லாம் டோட்டலி பொய். 60%க்கு 50, 55, 60 இதுக்குள்ளே ஒரு அக்யூரசி யாராவது சொன்னாங்கன்னா அதை வேணும்னா பிலீவ் பண்ணலாம். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்ட்ராடேயில். அது நம்மளே கண் முன்னாடியே நம்ம பார்க்குறோம். மார்க்கெட் ஏறும் போதோ இல்லை இறங்கும் போதோ 60% அக்யூரசின்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அது அக்செப்டபுள் தான். ஆனால் டெய்லியும் வருமா அப்படின்னு கேட்டால் அதுவும் அங்கே கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த மாதிரி அக்யூரசியை நம்பியெல்லாம் போகாதீங்க. அதெல்லாம் இம்பாசிபிள், நடக்கவே நடக்காது. உங்களோட ஃபியர் அண்டு ஹோப் இதை தான் அவங்க வந்து காசாக மாற்றிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இப்போவே ஜாயின் பண்ணுங்கள் சார், நாளையிலேருந்தே நம்ம ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணி உங்களை ஒரு மில்லியனர் ஆக்கிடுறேன். எத்தனை? 2 நாளில்.
ரெண்டு நாளில் மில்லியனர் ஆகிற மாதிரிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட் எப்போத்துலேருந்து இருக்குது? அப்போ எத்தனை மில்லியனர் வந்திருக்கணும் நம்ம இந்தியாவில்? ஐயோ கடவுளே. இப்போது இந்த மாதிரி இப்போவே ஜாயின் பண்ணுங்கள், நீங்கள் இப்போவே ஜாயின் பண்ணால் தான் ஈஸியாக கற்றுக்கிட்டு நல்லா ப்ரோக்ரஸ் பண்ணலாம் ப்ராஃபிட்டில். லேட்டாக ஆச்சுன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு சீட்டு இடம் இருக்காது, ஏன்னா ஆல்ரெடி சீட் வந்து ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒருத்தவங்க கூட ஜாயின் பண்ணிருக்க மாட்டான், அது வேறு விஷயம். ஆனால் அவங்களோட இந்த இந்த அந்த ஸ்பான்டேனியஸாக பேசுகிற அந்த ஸ்பீச்சில் தான் ஜனங்க மயங்கிடுவாங்க. அடடா சீட்டு ஃபுல்லாக ஆகிடுச்சா, சரி உடனே நம்ம ஜாயின் பண்ணுவோம், லேட் பண்ணாதீங்க அப்படின்னுவாங்க. ஒரு அர்ஜென்சியை, அதாவது ஒரு அவசரத்தை க்ரியேட் பண்ணுவாங்க ஜனங்கக்கிட்ட. அந்த ஜனங்கக்கிட்ட அவசரத்தை க்ரியேட் பண்ணால் என்ன ஆகும்னா, அவங்களுக்கு அதாவது உங்களை சிந்திக்கவே விட மாட்டாங்க. உங்கள் சைக்காலஜி ஃபுல்லாக அவங்க கேப்சர் பண்ணிவிட்டு உங்களை அதில் இன்வால்மெண்ட் பண்ண வச்சுருவாங்க. எத்தனை பேர் இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கே சொல்கிறேன். இப்போ நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் கொடுக்குறேன்னா அது வந்து நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட இதுவில் கொடுக்குறேன். அதுக்கு நான் எதையுமே பண்ணுறது கிடையாது. ஏன்னா எல்லாம் அவங்க என்னோடய கிளாஸ்மேட்ஸு, காலேஜ் மேட்டு, சில பேர் காலேஜ் மேட் கூட இருக்காங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் ஒரு சர்வீஸ் கிடையாது. அவங்க கேட்குறாங்க, அதனால் நான் சொல்கிறேன். இதுக்கு நான் ஒரு 5 பைசா கூட வாங்குறது கிடையாது. இதை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ அதில் அவங்க லாஸ் வந்தாங்கன்னா அவங்க என்ன ப்ளேம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி அவங்கக்கிட்ட சொல்லி தான் வச்சுருக்கேன், டேய் இது வந்து பியூராக இந்த மாதிரி பிரச்சனை உள்ள இது, டேய் நீ குர்ரா மச்சி எனக்கு தெரியும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜனங்களுக்கு சொல்கிறாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. புதுசாக வரவன் அதை பற்றியே தெரியாதவனை போட்டு நீ வந்து மைண்டு வாஷ் பண்ணி அவங்ககிட்டேருந்து இருக்கிற காசை உருவிட்டு, அது இல்லாமல் உன்னோட ஸ்ட்ராட்டஜியில் அவன் மூலியமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது சக்ஸஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதான்றதை கற்றுக்கிட்டு அதை அவன் கற்றுக்கிட்டு அவன் போய் ட்ரேட் பண்ணுவான். அந்த ஸ்ட்ராட்டஜியை உங்களுக்கு சொல்லியே தரமாட்டான். இது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, என்னால் ஆளாக கூட சொல்ல முடியும். அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம இப்போ தான் ஸ்டார்டிங் யூடியூப்பே ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்குள்ளே எதுக்கு கான்ஃப்ளிக்ட்டு எல்லார்கிட்டேயும் அப்படின்றதுனால நான் அதெல்லாம் சொல்கிறதில்ல. ஸோ இது இந்த மாதிரி வர்றதுனால இதெல்லாம் சொல்கிறேன். இந்த பெய்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க, அதாவது பெய்டு கஸ்டமர்ஸ், இவ்வளோ பே பண்ணிவிட்டு அவங்க லைஃப் லாங்காக வந்து கஸ்டமர்ஸாக இருப்பாங்க. அவங்கள வச்சு தாங்க இந்த டெலகிராமில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், இன்னும் என்னென்ன சோஷியல் மீடியா இருக்கோ அது எல்லாத்துலேயுமே ரொம்ப கவர்ச்சிகரமாக வசனம்லாம் எழுதுவாங்க. சார் thank you sir, உங்களால் இன்றைக்கி நான் 5000 profit sir, today I got a jackpot sir, today very fantastic profitable day sir. இதெல்லாம் உண்மையாக இருந்தால் சந்தோஷந்தான்.
இதெல்லாம் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம பார்க்குறவங்களும் இது மாதிரி உண்மையாக சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு நம்ம திங்க் பண்ணணும். டெய்லியும் கிடைக்குமா சார்? எப்படி சார் கிடைக்கும் டெய்லியும்? ஆப்ஷன் பையருக்கு அப்படி டெய்லியும் கிடைக்கிற மாதிரி இருந்தால் நான் ஏன் சார் 11 வருஷமாக இன்னும் லாஸ்ட்லேயே இருக்கேன்? நான் இன்னமும் லாஸில் தான் இருக்கேன்னு நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நானும் ஒரு ஆப்ஷன் பையர் தான். எனக்கு நான் வந்து மற்றவன் சொல்கிறதெல்லாம் நான் அப்படியே பிலீவ் பண்ணுவேன். நானாக அதை உள்ளே போய் அதோட ஃபண்டமெண்டல் அண்டோட A to Z வரையும் தேடி அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் பண்ணுறேன். அப்படி இருந்தும் என்னால் இன்னும் ஒரு 1% ப்ராஃபிட்டே வர முடியல. இன்னமும் நான் ஸ்டில் லாஸில் தான் இருக்கேன். அப்போ எப்படி இது வந்து டெய்லியும் இவங்க 5000 ப்ராஃபிட் பண்ணுறேன், 10,000 ப்ராஃபிட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கன்னே எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ இது டோட்டலாக என்ன தெரியுது? இது ஃபேக்கு, இது ஸ்கேம் தான் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி படிச்சிருப்பாங்க சில ஸ்டூடெண்ட்டை, அவங்கள வச்சு இந்த மாதிரி கலர் கலராக வசனம் எழுதி பட்டாசை வெடிக்க வைக்கிறது. என்னுடைய ப்ராஃபிட் இன்றைக்கி பஸ்ட் ஆகிடுச்சு, பிளாஸ்ட் ஆகிடுச்சு, பிச்சிக்கின்னு போயிடுச்சு, பறந்து போயிடுச்சு அப்படின்லாம் போடுவாங்க. இது பார்க்கும்போது கேட்கும் போது சந்தோஷமாக இருக்கும், அடேங்கப்பா இந்த மாதிரியெல்லாம் ப்ராஃபிட் வருமா அப்படின்ட்டு. இதுவே என்கிட்டயோ இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கிட்டேயோ சொன்னால் இது நடக்குமா? நடக்காது. ஏன்னா நமக்கு தெரியும். அது சரி, அது ஒரு ப்ரொவர்ப் சூப்பராக இருக்கும், அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், அதனால் அதை நான் அவாய்ட் பண்ணிடுறேன். அதாவது இந்த மாதிரி இருக்குது எவ்வளவோ விஷயங்கள். இதை வந்து நம்ம புதுசாக வர ஆப்ஷன் பையர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கிளாஸ் சென்டரில் டியூஷனில் போய் சேர்ந்து அவன் சொல்கிற ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் லாஸ் ஆகி அதில் லாஸ் ஆகுதுன்னு அவன் கற்றுக்கிட்டு அதிலிருந்து அது ப்ராஃபிட் ஆச்சுன்னா, ஓ ப்ராஃபிட் ஸ்ட்ராட்டஜி இதுதான், அவன் அங்கே தனியாக அதை நோட் பண்ணி அவன் அங்கே ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ எல்லாமே உங்களை வச்சு தாங்க பண்ணுறாங்க. இதில் சில பேர் தான் ஜென்யூனாக இருப்பாங்க, பல பேர் வந்து ஏமாற்று வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கண்கூடாக பல தடவை நடந்திருக்கு. ப்ரோக்கரேஜே சில பேர் இப்படி தான் பண்ணுறாங்கன்னு எவ்வளோ ப்ரோக்கரேஜ் வந்து பேன் பண்ணிட்டாங்க செபி. ப்ரோக்கரே இப்படி பண்ணுறாங்கன்னா மக்கள் எப்படி பண்ணுவாங்க? அப்போது எல்லாருக்குமே இப்போ வந்து ரெடி கேஷ் வேணுன்ற லெவலில் வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு 10,000 நம்ம ஆப்ஷன் பையிங்கில் போனால் அட்லீஸ்ட் ஒரு 5,000மாவது 7,000மாவது சம்பாதிக்கணும்னு. அது எப்படி வரும்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் ஒரு 2,000 ரூபாய், 1,500 ரூபாய், 500 ரூபா சொல்லுங்கள், 500 ரூபா சம்பாதிக்கிறதுக்கே கொக்கு மாதிரி உக்காந்து இருப்பேன் சிஸ்டம் முன்னாடி, எப்படா எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும்ன்ட்டு. 6 வருஷமாக அப்படி தான் உக்காண்ட்ருக்கேன். அந்த சந்தர்ப்பம் வர்றதுக்காக உக்காண்ட்ருக்கேன். நீங்கள் 9:20க்கே காலை கொடுத்துட்டு 9:30க்கே வந்து முடிக்கிறீங்கன்னா அது மிராக்கலாக இருக்குது, மேஜிக்காக இருக்குது. ஒவ்வொரு கிரேட் ட்ரேடர்ஸ், ஒவ்வொரு ப்ராஃபிட் ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களோட பெஸ்ட்டு என்னென்னா, அவங்க ப்ராஃபிட் வர ஸ்ட்ராட்டஜியை ஒரு உண்மையான ட்ரேடராக இருந்தால் சொல்லவே மாட்டாங்க. ஒரு நல்லா படிக்கிற பையன், உதாரணத்துக்கு என்னையே எடுத்துங்க, எனக்கு மேலே தர்மன்னு ஒரு பையன் நல்லா படிப்பான், ஃபஸ்ட் கிளாஸாக படிப்பான். நான்லாம் வந்து ஒரு தேர்ட் ரேங்க் ஃபோர்த் ரேங்க் தான் எடுப்பேன். அவங்ககிட்ட நான் போய் ஏதாவது ஒரு டவுட்டு கேட்பேன், ஏய் இந்த கொஷினுக்கு இது ஆன்சர் இதுவாடான்னு. அவனுக்கு அது நல்லாவே தெரியும், இதுதான் அதுக்கு ஆன்சர்னு. ஆனால் என்கிட்ட மாற்றி சொல்லுவான், இது இல்லை அதுதான் ஆன்சர்னு. அப்போது ஒரு நல்லா படிக்கிற பையனுக்கு அந்த மாதிரி மோட்டிவேஷன் இருக்கும்போது, டெய்லியும் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிற ஒரு ஆள் எப்படி மற்றவங்களுக்கு அதை டீச் பண்ணுவாங்க? அது ரேரு. அந்த மாதிரி சில புண்ணியவாங்க மட்டும்தான் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். நம்ம கற்றுக்கின மாதிரியே மற்றவங்களும் கற்றுக்கிட்டு ப்ராஃபிட் பண்ணணுன்ற சில புண்ணியவாங்க இருக்காங்க. ஆனால் பல பேருக்கு பாவிங்க தான் வந்து சேர்றாங்க. இதுதான் நான் இந்த இன்ஸ்டிடியூஷன் அண்டு கிளாஸஸ் அப்படின்ற பேரில் நடக்கிற கூத்து. நிஜமாலும் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த அக்யூரசி போட்டு டெலகிராமில் போட்டு 100% 90% அப்படின்னு போடுறதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. புதுசாக வர ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நம்பாதீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடிப்பட்ட வலியெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்க உங்களை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வசனம் எல்லாம் உங்களுக்காக தான் அவங்க க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் பார்த்து ஏமாறாதீங்க. இதுதான் என்னுடைய அட்வைஸு. நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் சொல்லித்தராங்கன்னு வச்சிங்களேன், ஒருத்தர் அவர் நல்ல ப்ராஃபிட் பண்ணுறாரு, சொல்லித்தராருன்னு வச்சிங்க, அவர் ட்ரேட் பண்ணுறாரான்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் ஆப்ஷன் பையிங்லேயோ இல்லை ஆப்ஷன் செல்லிங்லேயோ அவர் ட்ரேட் பண்ணுறாரு அப்படின்றது நமக்கு தெரியுமா? தெரியாது, சொல்ல மாட்டாங்க. அதுக்கு தான் உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்க கண்டுபிடிக்கிற ஸ்ட்ராட்டஜியெல்லாம் யூஸ் பண்ணுறது யாருன்னா, புதுசாக உங்களை மாதிரி வரவங்களுக்கு தான் நீங்கள் பண்ணி பாருங்கன்னு உங்கள்கிட்ட அது சொல்லிடுவாங்க. அது ப்ராஃபிட் வந்தால் நீங்கள் உடனே ஆஹா அருமையான மனுஷன்பா, சூப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்லி கொடுத்து ப்ராஃபிட் கொடுத்துட்டாரு. அது எத்தனை நாள் கொடுக்கும்? ஒருவேளை ஆப்போசிட்டில் நடக்குது, அப்போது அவருக்கு தான் பெனிஃபிட்டு. சொல்லித்தராரு பார்த்தீங்களா, அவருக்கு தான் பெனிஃபிட்டு. சொல்லித்தந்தால் சக்ஸஸ் ஆச்சுன்னா அது அவர் யூஸ் பண்ணிப்பார். அது ஒரு வேளை ஃபெயிலியர் ஆச்சுன்னா அவர் அதை விட்டுருவார், அது உங்கள் தலையில் விழுந்துடும். நீங்கள் தான் அதுக்கு லாஸ். அவரோட ஸ்ட்ராட்டஜிக்கு லாஸு ப்ராஃபிட் ரெண்டுமே நீங்கள் தான். ப்ராஃபிட் வந்தால் ஓகே தப்பிச்சிக்கலாம், லாஸ் வந்தால் நீங்கள் தான் பலிகாடா. ஸோ இந்த மாதிரி தான் ஏமாத்துறாங்க. இந்த கிளாஸஸ்லேயும் டியூஷன்லேயும் அதுவும் இந்த அக்யூரசி சொல்கிற இந்த இதுவெல்லாம் நம்பவே நம்பாதுங்க. இதுதான் நான் சொல்ல வர அட்வைஸு. இவங்களை ஆப்ஷன் பையரை எப்படி மயக்கிறாங்கன்னா, கொஞ்சமாக இருக்குது, அதாவது அவுட் ஆஃப் the மணியை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ரொம்ப குறைஞ்ச கேபிட்டலு, குயிக்காக ப்ராஃபிட் அப்படின்ற ஒரு க்ரீடியை கொண்டு வராங்க. அப்புறம் ஃபாஸ்ட் மணி எக்ஸ்பெக்டேஷனை கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் உங்களோட பயத்தையும் ஹோப்பையும் மிக்ஸ் பண்ணி உங்களை உள்ளே இழுக்கிறாங்க. இந்த மாதிரி இழுக்கிறதுனால தான் நம்ம போய் அங்கே போய் மாட்டிக்கிறோம். நம்ம என்ன ஃபாலோ பண்ணோன்னா, ரியல் ட்ரேடர் வந்து எப்போவுமே பிஎன்எல்லை வந்து ஷேர் பண்ணவே மாட்டாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்கங்க மார்க்கெட்டில், ஒரு சிலர் ஷேர் பண்ணுவாங்க, அது அந்த புண்ணியம் வாங்க சில பேர் இருக்காங்க. ஆனால் இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க அவங்களோட பிஎன்எல் ஷேர் பண்ணவே மாட்டாங்க. ரியல் ட்ரேடர் எப்போவுமே சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்காங்கன்னா அவங்க சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. இப்போ நான் மட்டும் கத்திக்கிட்டே இருக்கேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆமாம் நான் வந்து ப்ராஃபிட்டபுளாகவே இல்லை, அதனால் என்னால் சைலண்ட்டாக இருக்க முடியல. என்னுடைய எமோஷனை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் ஷேர் பண்ணுறது எதுக்குன்னா, மறுபடியும் யாராவது உள்ளே வந்து இது மாதிரி நாளைக்கு ஒரு 10 வருஷம் கழித்து நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவீங்கள்ல, அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்றதுக்காக நான் முன்னாடியே ப்ரிகாஷனாக இதெல்லாம் போடுறேன். இல்லை நான் தலைகீழாக தான் குதிப்பேன்னு சில பேர் குதிச்சா என்ன மாதிரி ஒரு 10 வருஷம் கழித்து மறுபடியும் அவங்க ஒரு யூடியூப் சேனலை போட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை போடுவாங்க. இது எல்லாம் என்னன்னா, இதுக்குள்ளே நீங்கள் வந்து மாட்டக்கூடாது, இதோ மாட்டிட்டு நான் அவஸ்தைப்படுறேனே அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணுறேன். வந்து மாட்டிக்கிங்கன்னு நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? அதனால் ரியல் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர்ஸ் எப்போவுமே சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. ரெண்டாவது ரூலு, 90%, 100%, 80%, 70% அப்படின்ற அக்யூரசி மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடையாது. அது பியூராக ஸ்கேம் தான். இந்த ஒர்க் ஸ்டேஷனை செட்டப் பண்ணுறது, மார்க்கெட்டிங்கு ட்ரிக்கை யூஸ் பண்ணி பண்ணுறதெல்லாம் அவங்களோட ஆதாயத்துக்கு தான் பண்ணுறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். இது வந்து டெக்னிக்கல் அட்வான்டேஜ். அதாவது டெக்னிக்கல் புதுசாக வரவனுக்கு மார்க்கெட்டோட டெக்னிக்கல் என்ன தெரியும்? அவன் சொல்கிறது தான் டெக்னிக்கல். அப்போ அவன் அதை பிலீவ் பண்ணி தான் ஆவான். அப்போ அவன் கண்டிப்பாக சேர தான் செய்வான், லாஸ் பண்ண தான் செய்வான். நான் ஒன்று கேட்குறேன், இந்த டெலிகிராமில் நீங்கள் எத்தனை பேர் டெலிகிராமில் கால்ஸ்லாம் எடுத்திருப்பீங்க? ஒன்றாவது என்றைக்காவது உங்களுக்கு ஓகே பண்ணியிருக்கா? அதுவும் 90% அக்யூரசி, 80% அக்யூரசியில் ஒரு நாளாவது நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அந்த டெலிகிராமில் வர்றதில் ஒன்றாவது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்கா? அப்படி இருந்தால் நீங்கள் எனக்கு யூடியூப்பில் போடுங்க, நான் அந்த டெலிகிராமில் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் ப்ராஃபிட் இழந்தது நான் ரெக்கவரி பண்ணணும், நான் ஆப்ஷன் பையிங்கில் நான் பெரிய ப்ராஃபிட்டபுளாக வரணுன்றது என்னோடய ஏமு. அந்த மாதிரி ஒரு டெலிகிராம் சேனல் நீங்கள் ஆமாம் சார் நான் இதில் பண்ணி தான் ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த டெலிகிராம் சேனல் எனக்கு கொடுங்க, நான் அதில் ஜாயின் பண்ணிக்கிறேன், நான் அதை செக் பண்ணிக்கிறேன், எனக்கு வருதா இல்லையா நானும் பார்த்துக்கிறேன்.
உங்கள் ட்ரெயினர் வந்து அவர் ட்ரேட் பண்ணுறாரா அப்படின்றத செக் பண்ணுங்கள். அவர் லைவ் ட்ரேட் பண்ணுறாரா அப்படின்றத செக் பண்ணுங்கள். எந்த ஒரு லைவ் ட்ரேடர் பண்ணுறவங்களும் ப்ராஃபிட்டபிள் பண்ணுறவங்களும் அவங்களோட பிஎன்எல்லை காட்டவே மாட்டாங்க. சில பேர் ஜென்யூனாக இருக்கவங்க காட்டுவாங்க, பல பேர் காட்ட மாட்டாங்க. இதுக்கு நான் உதாரணமே என் எஜுகேஷன், சைல்டுஹுட் எஜுகேஷன் இதுவே சொல்கிறேன். எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். ஒரு நல்லா படிக்கிற பையன் எப்போவுமே மற்ற நல்ல கரெக்டான ஆன்சரை ஷேர் பண்ணவே மாட்டான். இது காலங்காலமாக இருக்கிறது. அது மாதிரி தான் இதில் ஒரு பணம் சம்பாதிக்கிற இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஒருத்தனுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தால் அந்த ஸ்ட்ராட்டஜியை மற்றவனுக்கு அவன் ஷேர் பண்ணவே மாட்டான். இது உண்மை. ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் இப்போ நான் சொன்னது கொஞ்சம் சில பேருக்கு எரிச்சலாக கூட இருக்கும், கடுப்பாகவும் இருக்கும். ஆனால் இது உண்மை தான். இது வெளிப்படுத்தியே தீர வேண்டிய ஒரு விஷயம். பல பேர் வந்து இந்த ஆப்ஷன் பையிங்கில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறது, லாஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த கிளாஸஸ், இந்த டியூஷனு, இந்த ஒர்க் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துகிற கும்பலும் இருக்குது. அவங்க கிட்டேருந்தெல்லாம் கொஞ்சம் ஸ்டே அவே. உங்களுக்கு மார்க்கெட்டை பற்றி கற்றுக்கணுமா, அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி நான் சொல்லித்தரேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு போய் பெரிய பெரிய திமிங்கலங்கிட்ட போய் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு யூஸும், அவங்களுக்கு அதனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது. எல்லா அட்வான்டேஜும் டிஸ்அட்வான்டேஜும் உங்களையே தான் சேரும். அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அவங்க உங்களை வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் ப்ராஃபிட்டபுளாக லாஸாக எது இருந்தாலும் உங்களை தான் சேரப்போகுது, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. பத்தாவதுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஃபீஸ் வேறு கொடுக்க போகிறீங்க. ஒரு லாஸ் ஸ்ட்ராட்டஜியை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வாலண்டரியாக போய் ஃபீஸ் கட்ட போகிறீங்க அவங்களுக்கு. சார் நான் இவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன், இந்தாங்க சார் ஒரு 15,000 உங்களுக்கு ஃபீஸ் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அவ்வளோதான் இதில் இருக்கிற உண்மை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல வர்றது. இதை இந்த மாதிரி ஸ்கேமில் இருக்கிறதெல்லாம் நம்பி போகாதீங்க. போனீங்கன்னா எவ்வளோ பேர் நமக்கு சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்களோட நிலமை மாதிரி தான் நமக்கும் ஆகும். So be safe. இந்த மாதிரி ஸ்கேமை நம்பி போகாதீங்க. நன்றி, வணக்கம்.